அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், சஹருடைய நேரம் இந்த நான்கு துஆக்களையும் நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த துஆக்கள். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா மிகவும் வேகமாக அந்த பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். இதனை ஓதி நாம் நம்முடைய தேவைகளை கேட்டால் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மிகவும் அற்புதமான நான்கு துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நோன்பாளி இரண்டு நேரங்கள் இருக்கின்றது. அவர் அந்த இரண்டு நேரங்களில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதில் ஒரு முதலாவது நேரம் சஹருடைய நேரம். இந்த சஹருடைய நேரம் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதே போன்று இரண்டாவது நேரம் நோன்பு திறக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆவும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இந்த சஹருடைய நேரம், தஹஜ்ஜுடைய நேரம். நாம் இந்த நேரத்தில் இந்த நான்கு துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிக முக்கியமான நான்கு துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? நம்முடைய எல்லா விதமான தேவைகளும் பூர்த்தியாக வேண்டுமா? யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். முதலாவது துஆ, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை நாம் நூறு தடவை ஓதுவோம்.
இந்த கலிமாவை நூறு தடவை ஓதுவோம். இரண்டாவது துஆ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்ரிலிருந்து மதியனை நோக்கி வருகிறார்கள். தன்னுடைய சொந்த நாட்டிலிருந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியனை நோக்கி வருகிறார்கள். வந்து காலை வேளை அவர்கள், அதாவது அவர்களுக்கு தங்குவதற்கு வீடு இல்லை, அதே போன்று உண்ண உணவில்லை, அவர்களுக்கு அவர்கள் திருமணம் செய்திருக்கவில்லை, அதே போன்று ஒரு வேலை இல்லை. இவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலை வேறொரு நாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலை வேளை இந்த துஆவை ஓதுகிறார். மாலியை அடைவதற்குள் அவருக்கு தங்குவதற்கு வீடு கிடைக்கின்றது, ஒரு தொழில் கிடைக்கின்றது, உண்ண உணவு கிடைக்கின்றது. அதே போன்று அவர் திருமணமும் முடிக்கின்றார். அல்லாஹ் அந்த அளவுக்கு வேகமாக அவர்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்கினான். மிகச்சிறந்த ஒரு துஆ. அல் குர்ஆன் இந்த துஆவை குறிப்பிடுகின்றது. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று வரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. பலர் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த துஆவை ஓதி அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு துஆ, குர்ஆன் குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹினுடைய உதவியை பெற்றுக்கொண்ட துஆ. அல்லாஹ் குர்ஆனிலே இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த துஆவை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். மூன்றாவது ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம் என்று வரக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் இந்த ஸலவாத்தை நூறு தடவைகள் ஓதுவோம். ஸலவாத் கூறிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ஸலவாத் கூறுகின்றோமோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய முஹப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று நாம் ஸலவாத்தை கூறி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் இரண்டு ஸலவாத்துக்களுக்கு மத்தியில் கேட்கப்படும் துஆ அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஆலிஹி வஸல்லம் என்ற இந்த ஸலவாத்தை நாம் நூறு தடவை ஓதுவோம். அதன் பின்னால் நான்காவது யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ஹல்லல் முஷ்கலாத், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ஹல்லல் முஷ்கலாத் என்ற இந்த துஆவை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த நான்கு துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் ஒவ்வொரு துஆவையும் நூறு தடவைகள் ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் முன்வைப்போம். நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடம் முன்வைப்போம். நிச்சயமாக நம்மை படைத்த ரப்பு நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அல்லாஹ் அவன் நமக்கு உதவி செய்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நான்கு துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். ஒரு நாள் ஓதிவிட்டு நாம் இந்த துஆக்களை ஓதினேன், என்னுடைய தேவைகள் பூர்த்தியாகவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக ஓதி வருவோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை தந்தே தீருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த துஆ நூறு தடவை. இரண்டாவது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்ற இந்த துஆ நூறு தடவை. மூன்றாவது ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் என்ற இந்த துஆ நூறு தடவை, இந்த ஸலவாத் நூறு தடவை. நான்காவது யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ஹல்லல் யா ஹல்லல் முக்கலாத் என்ற இந்த துஆ நூறு தடவை. இந்த நான்கு துஆக்களையும் நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். சஹருடைய நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம், துஆ கபூலாகக்கூடிய நேரம். இந்த நேரத்திலே ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய எல்லா விடயங்களையும் அவன் சீராக்குவான். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். கவலைகள் கஷ்டங்களை நீக்குவான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.